ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 168வது நாமாவளியாக ஓம் குவலேக்ஷணாய நமஹ. முருகப்பெருமான நீலோத்பலம் போன்ற கண்களை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனுடைய கண் அமைப்பு, அவருடைய அழகு, அந்த கண்ணுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா நீலோத்பலம் புஷ்பம் மாதிரி இருக்குமா. அதாவது குவலயம் அப்படின்னா அதுக்கு பல அர்த்தங்கள் உண்டு. கருநெய்தல் பூ, அல்லிப்பூ, பூமி, இதுக்கெல்லாம் குவலயம்னு பேர். அப்படி இந்த பூமியை காப்பதற்காகவே கருணையால் அவருடைய கடைக்கண் பார்வைப்பட்டதுன்னா எப்பேற்பட்ட கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகிடும். அதனால் அப்பேற்பட்ட அந்த பார்வை உடையவராக நீலோத்பலம் போன்ற கண்களை உடையவராம். அதனால்தான் அவருடைய அனுகிரகத்தால் இந்த பூமியில் என்னெல்லாம் தேவையோ எல்லா பாக்கியத்தையும் அடைய முடியும். தேவலோக வாழ்க்கையும் கொடுப்பாராம். இக பர சௌபாகியத்தை கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். விநாயகர் அகவல்ல பார்த்தோம்னாலும் இந்த வார்த்தையை ஔவையார் அழகாக பயன்படுத்தியிருப்பார். அதாவது குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்தெனக் கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி அப்படின்னு சொல்லுவாள். அப்படி இறைவனுடைய பார்வையால் நமக்கு எல்லா பாக்கியமும் கிடைச்சிடும். அப்படி இந்த குவளை அக்ஷம்னா கண், முருகப்பெருமானுடைய கண் அந்த நீலோத்பலம் மாதிரி அவ்வளோ பிரகாசமாக அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்றது தான் இது தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. முருகப்பெருமான கண்களை வர்ணிக்கும் பொழுது ஆகமம் அஷ்டாதச விலோச்சனம் அப்படின்னு வர்ணிக்கும். 18 கண்களை உடையவர். அந்த 18ம் தான் நமக்கு 18 மெய் எழுத்துக்களாக இருக்குது. அப்படி முருகப்பெருமானுக்கு வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், நெற்றிக்கண் நெருப்பு அக்னி, அந்த மூன்றும் 6 முகத்துக்கும் 18 கண்களாக வர்ணிக்கிறது. அப்பேற்பட்ட அந்த கண்கள் கருணையே வடிவமாக இருக்குது அப்படின்ற தத்துவம் தான் இந்த நாமாவளி. நீலோத்பலம் போன்ற கண்களை உடையவருக்கு நமஸ்காரம். ஓம் குவலேக்ஷணாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.